வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். கோவை தாமஸ் வீதி இடுக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கருவறையில் உள்ள அம்மன் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டார். அம்மன் வீற்றிருக்கும் வாகனமான அன்னபட்சியும் நவதானியங்களால் அலங்கரிக்கப்பட்டது. பக்தர்கள் அளித்த பணத்தை அந்தந்த பக்தர்களுக்கு பூஜை பிரசாதங்களுடன் வழங்கப்படும் என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். திருப்பூரில் தெற்கு குறுமைய கூடைப்பந்து போட்டி ஃப்ரண்ட்லைன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பள்ளி தாளாளர் சிவசாமி, மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன் போட்டிகளை துவக்கி வைத்தனர். பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயது பிரிவினருக்கு நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடைபெற்றன. இருபது அணிகள் பங்கேற்றன. தெற்கு குறுமையத்தில் எழுபதுக்கும் அதிகமான அரசு பள்ளிகள் இருந்தும் கூடைப்பந்து போட்டியில் பங்கேற்க ஒரு அரசு பள்ளி வீரர்கள் கூட பதிவு செய்யவில்லை. தனியார் பள்ளி வீரர்களே பங்கேற்றனர். பதினான்கு வயது பிரிவினருக்கான இறுதிப் போட்டியில் துவக்கம் முதலே அசத்தி வந்த விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவியர் அடுத்தடுத்த புள்ளிகளை குவித்து பனிரண்டு புள்ளிகளை எட்டினர். தடுத்து ஆடிய விகாஸ் வித்யாலயா பள்ளி இரண்டு புள்ளிகளை எடுத்தது. பனிரெண்டுக்கு இரண்டு என்ற புள்ளி கணக்கில் விவேகானந்தா அணி வெற்றி பெற்றது. பதினேழு வயது மாணவியர் பிரிவுக்கான போட்டியில் கடைசி வரை போராடிய ஃப்ரண்ட்லைன் பள்ளி அணி விவேகானந்தா வித்யாலயா பள்ளி அணியிடம் பனிரெண்டுக்கு எட்டு என்ற புள்ளி கணக்கில் தோற்றது. அடுத்து துவங்கிய பதினேழு வயது மாணவருக்கான போட்டியில் துவக்கம் முதலே லிட்டில் பிளார் ஃப்ரண்ட்லைன் அணி வீரர்கள் மாறி மாறி புள்ளிகளை எடுத்து வந்தனர். ஆட்டநேர இறுதிக்கு முன் லிட்டில் பிளார் பள்ளி அணியின் கை ஓங்கியது. இருபத்தொன்பதுக்கு பத்தொன்பது என்ற புள்ளி கணக்கில் லிட்டில் பிளார் பள்ளி அணி வெற்றி பெற்று அசத்தியது.
கோவை பில்லியர்ட்ஸ் ட்ரீம் சார்பில் நாற்பதாவது மாநில அளவிலான ஆண்கள் தரவரிசை பில்லியர்ட்ஸ் போட்டி சாய்பாபா காலனியில் நடைபெறுகிறது. சென்னையை தவிர்த்து மாநிலம் முழுவதிலும் இருந்து அறுபத்தைந்து பேர் கலந்து பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்றுள்ளவர்களில் பதினாறு பேர் மாநில போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். இதேபோல் சென்னையில் நடைபெறும் போட்டியில் பதினாறு பேர் தேர்வு செய்யப்படுவர். முப்பத்தி இரண்டு பேருக்கும் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெறும் எட்டு பேர் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர், அருவங்காடு, பாலாஜி நகர், ஆரோக்கியபுரம் பகுதிகளில் இரவில் சிறுத்தைகள் வந்து நாய்கள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளை வேட்டையாடுவதாக பகுதி மக்கள் புகார் கூறினர். சிறுத்தையை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட பொதுமக்கள் வலியுறுத்தினர். வனச்சரகர் செல்வகுமார் மேற்பார்வையில் வனத்துறையினர் ஆய்வு செய்தனர். பாலாஜி நகர், ஆரோக்கியபுரம் மற்றும் வெலிங்டன் கேவி பள்ளி ஆகிய மூன்று இடங்களில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தினர். இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். நடமாட்டம் உறுதியானதும் கூண்டு வைத்து பிடிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.
Two month ago. They will three days, they will finish that. They, they are uh, நிமிஷம்.
கொடைக்கானல் மலை கிராமங்களில் சாலை வசதி இல்லாத சின்னூர் மற்றும் பெரியூர் மலை கிராமங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். இவர்கள் தங்களின் அத்தியாவசிய தேவைக்கு பெரியகுளம் சோத்துப்பாறை மலை வழியாக பதினைந்து கிலோமீட்டர் சென்று வருகின்றனர். கல்லாறு பகுதியில் கனமழை பெய்து காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. பெரியகுளம் சென்றுவிட்டு மாலையில் பழங்குடியினர் பத்துக்கும் மேற்பட்டோர் மலை வழியில் ஊர் திரும்பினர். கல்லாரை அடுத்து குப்பம்பாறை ஆற்றை ஏழு பேர் கடந்து சென்றனர். மூன்று பேர் ஆற்றை கடக்க முயன்றபோது கரைபுரண்டு ஓடிய வெள்ளத்தில் சிக்கினர். ஒரு வழியாக ஆற்றின் நடுவே இருந்த மரத்தில் ஏறி உயிர் தப்பினர். அவர்களை மீட்க தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்தனர். கல்லாறில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதால் ஆற்றை கடக்க முடியவில்லை. அதிகாலை ஒரு மணிக்கு தண்ணீர் குறைந்தது. அதைத் தொடர்ந்து கல்லாற்றை வீரர்கள் கடந்தனர். கிராம மக்கள் சிலர் உதவியுடன் கயிறு கட்டி குப்பம்பாறை ஆற்றில் சிக்கிய மூவரையும் வீரர்கள் அதிகாலை ஒரு மணிக்கு மீட்டனர்.
சொல்றியா? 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 நானே சொல்ல, ஓய், நானே சொல்ல சொல்லு. இந்த மாதிரி
நீங்க
நாளைக்கு நியூஸ் வந்துருது.
நாங்கள் வந்து சின்னூர் காலனின்னு பழைய குடியிருப்பு. அந்த பழைய குடியிருப்பில் இருக்கும்போது அத்தியாவசியமான பொருளோ என் என் பேத்திக்கு உடல்நிலை சரியில்லாததும் போய் ஊசி போட்டு அத்தியாவசிய பொருளும் வாங்கிக்கிட்டு வரும்போது கல்லாத்தை வந்து தாண்டிட்டோம். தாண்டி வரும்போது குப்பம்பாறையில் வந்து பார்த்தா தண்ணி அபூர்வமான தண்ணி. அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா பிள்ளராக்கிலேருந்து, கொடைக்கானல் பக்கத்தில் உள்ள பிள்ளராக்கிலேருந்து அந்த தண்ணி வருது. இந்த கொல்லக்கரை ஆறுன்னு சொல்லக்கூடியது துப்துக்கி பகுதியிலேருந்து அந்த தண்ணி வடிகால் வருது. அதனால தண்ணி அபூர்வமான தண்ணி இருந்ததுனால நாங்கள் கடக்க முடியாமல் தீயணைப்புத்துறைக்கும் நாங்கள் தகவல் சொன்னோம். தீயணைப்புத்துறை வந்து பார்க்கும்போது கல்லாத்தில் தண்ணி கடக்க முடியலை, அவங்களும் கடக்க முடியலை, நாங்களும் கடக்க முடியலை. ஊருக்கு போயிடலாம்னா அங்கேயும் எங்களுக்கு போகிறதுக்கு ஏற்ற வாய்ப்புகள் இல்லை, கல்லாத்தை தாண்ட முடியல. நாங்கள் நைட்டு க செல்லக்காலையிலேருந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க. வந்தால் நைட்டு ஒரு மணிக்கு மேலே தான் நாங்கள் கடக்க முடிஞ்சது. த கயிறு கட்டி கீ குப்பம்பாறை ரெகுலர் நடக்கிற பாதையை காட்டி கீழே கல்லுவெளி வந்து கடக்கும்போது கயிறு வந்து நைட்டு நேரத்தினால கயிறு உலண்டு தண்ணியிலெல்லாம் விழுந்து ரொம்ப சிரமப்பட்டதுனால இந்த காலேஜுக்கு கட்ட வேண்டிய பணம், ஹாஸ்டலுக்கு கட்ட வேண்டிய பணம் ரெண்டாயிரமும் வாங்கி வந்த மருந்து மாத்திரைகள் அத்தியாவசியமான பொருள்களும் ஆற்றுல போச்சு. இந்த ப இந்த காரணத்தினால எங்களுக்கு கவர்மெண்ட் ஏற்கனவே எங்களுக்கு அப்ரூவ்டு கொடுத்துருக்கு.
ஜான்சன் ஆகிருக்கு, ரோடுக்கு ஜான்சன் ஆகிருக்கு. பாலத்துக்கு வந்து எங்களுக்கு இந்த ரெண்டு பாலத்தை கட்டி கொடுத்தா, கல்லாத்து பாலமும் குப்பப்பாறை பாலமும் கட்டி கொடுத்தா சின்னூர், சின்னூர் காலனி, கடப்புறக்குழி, பெரியூர் பூராமே வந்து எல்லாம் பயனடையும். ஒரு கிராமத்துக்கு மட்டும் நாங்கள் கேட்கல, அனைத்து கிராமத்துக்கு கேட்குறோம். நாங்கள் வந்து ஆதிவாசி பளியர் இனத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து எந்த வாழ்வாதாரமும் எங்களுக்கு இல்லை. ஒரு சின்ன மாத்திரை வாங்கணும்னாலும் பெரிய குளம் ஜிஹெச் தான் போகணும், இல்லை மெடிக்கல் பெரிய குளம் தான் வந்தாகணும். ஒரு தலைவலியோ காய்ச்சலோ மண்டவலியோ எது இருந்தாலும் நாங்கள் பெரிய குளம் தான் வர வேண்டியது இருக்குது. எங்களுக்கு இந்த போக்குவரத்து வந்து பெரிய தடங்கள். இதில் காட்டு மிருகங்களும் எங்களுக்கு நைட்டு நேரத்தினால காட்டு மிருகங்களும் எங்களுக்கு வர்றதுனால அந்த கரையில் பயகெல்லாம் பயந்துக்கிட்டு மரத்தில் ஏறியே தூங்குனானுங்க. குளிர் தாங்க மாட்டாமையும் கை காலெல்லாம் ரொம்ப விரைச்சு அவங்கள இறக்கி பயக அங்கேருந்து கீழே இருந்து வந்தவங்க தீப்பெட்டி கொண்டு வந்த பிறகு தீயை போட்டு பயகெல்லாம் குளிர் காசி இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன பிள்ளையெல்லாம் நாங்கள் வச்சு சிரமப்பட்டு பிள்ளைய பொம்பளை பிள்ளையெல்லாம் அழுது நைட்டு நேரத்தினால ஒன்றும் பண்ண முடியலைங்க.
நைட்டு இந்த குழந்தைய வச்சுன்னு இந்த காற்றை வெளிக்கலன்னு சொல்லுங்கம்மா.
ஒருத்தமும் ஒருத்தருக்கு தெரியாதுங்க. ஆற்றுக்குள்ளே ஏற்கனவே தீயணைப்புத்துறை வந்து கீழே வந்து எல்லா இதுவும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க, வர முடியலை. அவங்களும் அந்த கல்லாத்தை தாண்ட முடியலை.
மழையிலையும் காத்துலையும் அங்கே நான் வச்சிருந்தது இன்னும் காசை
இது தயவு பண்ணி எங்களுக்கு இந்த மழை காலத்தில் வந்து எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்குங்க. ரேஷன் அத்தியாவசியமான பொருள் வாங்கணும்னாலும் நாங்கள் கல்லாத்தை தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. கல்லார் குப்பம் வர ரெண்டு இடத்துக்கு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆங்கில் பாலம் மாசம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தா தான் எங்களுக்கு பொழப்பு ஆதாரமுங்க. இல்லைன்னா எங்களுக்கு முடியாத காரியம்.
வனவிலங்குகள் நடமாட்டம் மிகுந்த அடர்ந்த வனத்தில் ஒரு வழியாக அதிகாலை மூன்று மணிக்கு பழங்குடியினர் அங்கிருந்து புறப்பட்டு ஊர் திரும்பினர். மழை பெய்யும் போதெல்லாம் சின்னூர் பகுதியில் உள்ள சிறு ஆறு, கல்லாறு, குப்பம்பாறையில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் பழங்குடிகளின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்படைகிறது. எனவே பழங்குடியினர் வாழ்வாதாரம் கருதி இப்பகுதியில் சிறு பாலங்கள் கட்ட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
கயிறு வருது பொறுங்கடா, கயிறு வந்துகிட்டே இருக்குது. ஆ.